ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
க்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால், இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாகிய அல்லாஹுடைய அடிமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இறைவன் நேசித்தால் என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியில் ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால், இதா ஹப்பல்லாஹுல் அப்த நாதா ஜிப்ரீல், அல்லாஹ் ஜிப்ரீலை அழைப்பான், அழைத்து சொல்லுவான், யா ஜிப்ரீல் இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலான், இந்த பெயர் கொண்ட இந்த அடியானை, இந்த அடிமையை யா அல்லாஹ், அல்லாஹ் அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லுவான், நான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன், நீங்களும் அந்த அடியானை நேசியுங்கள். ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அந்த அடியானை நேசிப்பார்கள். அதற்கு பிறகு அழைப்பார்கள், யா அஹ்லஸ் ஸமா, வானத்தில் உள்ள மலக்குமார்களே, இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்கள் எல்லோரும் இந்த அடியானை நேசியுங்கள். வானத்தில் உள்ள எல்லா மலக்குமார்களும் நேசிப்பார்கள். அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும். பூமியில் உள்ள மூமின்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட எல்லா அடியார்களுடைய உள்ளத்திலும் அவர்களுடைய நேசம் போடப்படும். ஆம், அல்லாஹ் நேசித்தால் அவர்களை வானவர்கள் நேசிப்பார்கள். அல்லாஹ் நேசித்தால் அவர்களை ஒட்டுமொத்த மூமின்களும் நேசிப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நானும் நீங்களும் அறிந்தாலும் அறியவில்லை என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். இந்த பூமியில் உள்ள மூமின்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளை நூறாக படைத்தான், அதில் ஒன்றைத்தான் இந்த பூமியில் இறக்கினான், மீதி 99 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே வைத்திருக்கிறான். அந்த ஒன்றில் இருந்துதான் ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் காட்டுகிறாள். அந்த ஒன்றில் இருந்துதான் கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு, ஒட்டுமொத்த உலகத்திலே வாழக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒருவருக்கு நேசத்தையும் பாசத்தையும் இரக்கத்தையும் காட்டுகிறார்கள். ஏன்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தின் மீது வைத்திருந்த பாசம் என்ன? அவர்கள் இந்த சமூகத்தை நேசித்த விதம் என்ன? இந்த சமூகத்திற்கு அவர்கள் காட்டிய இரக்கம் என்ன? மூமின்களின் மீது அவர்கள் காட்டிய அன்பும் பாசமும் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் பாசமும் நேசமும் இந்த சமூகத்தின் மீது அல்லாஹ் கொடுத்த அந்த ஒன்றிலிருந்துதான் மூமின்களே மீதி 99 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே வைத்திருக்கிறான். மூமின்களே, அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். அல்லாஹுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவர், அல்லாஹுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று துடிப்புள்ளவர், ஆசை உள்ளவர் ஒருபோதும் பாவத்துடைய நிலைமையில் அல்லாஹ் அவரை பார்ப்பதை விரும்ப மாட்டார். அல்லாஹுடைய நேசம் பெற வேண்டும் என்ற ஆசை உள்ளவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் தன்னுடைய படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்க மாட்டார். அல்லாஹுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த தவறான காரியங்களை, தவறான செயல்களை செய்து கொண்டிருக்க மாட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர் அந்நிய பெண்களை பார்க்க மாட்டார். அல்லாஹுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர் அந்நிய பெண்களோடு பேச மாட்டார், பழக மாட்டார். தவறான காட்சிகளை, அவர்களுடைய பிம்பங்களை அவர் பார்க்க மாட்டார். அவர் அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்வார், அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்வார், அல்லாஹுடைய பயத்தோடு வாழ்வார். அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். கால தஆலா இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களை நேசிக்கிறான். வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அந்த அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய, அல்லாஹுடைய விருப்பம் கொண்ட, அல்லாஹுடைய அச்சம் கொண்டவர்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறான். மூமின்களே, அல்லாஹ் எம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை விரும்புகிறான். அல்லாஹ் எம்மை நேசித்து விட்டால், அல்லாஹுடைய நேசம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நரகத்திலே அல்லாஹ் வீச மாட்டான். அல்லாஹ் ஒருபோதும் நரகத்துடைய காற்றை கூட, நரகத்துடைய அந்த ஜுவாலைகளுடைய நெருப்பின் காற்றை கூட அல்லாஹ் நேசித்த அடியார்களை சுவாசிக்க விடமாட்டான். அவர்கள் தங்குமிடம் நாளை மறுமையில் அல்லாஹுடைய சொர்க்கமாகத்தான் அமையும். அல்லாஹுடைய நேசம் பெறுவதற்கு முயல்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த காரியங்களில் இருந்து விலகி, யா அல்லாஹ் உன்னிடத்திலே திரும்பி வருகிறேன், பாவங்கள் குற்றங்கள் எத்தனையோ செய்து விட்டேன், எத்தனையோ தொழுகைகளை தவற விட்டு விட்டேன், எவ்வளவோ ஜக்காத்துகளை கொடுக்காமல் இருந்து விட்டேன், ஹஜ்ஜு கடமையானதற்கு பிறகும் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இருந்தேன், எவ்வளவு நன்மைகளுக்கு வாய்ப்புகள் இருந்தும் நன்மைகளிலிருந்து விலகி வாழ்ந்தேன், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, குற்றங்களை மன்னித்து விடு என்று அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு நல்ல அடியாராக நாம் மாறினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை நேசிப்பான். அல்லாஹ் எம்மை நேசித்தால் வானவர்கள் நேசிப்பார்கள், வானவர்கள் நேசித்தால் பூமியில் உள்ளவர்கள் நேசிப்பார்கள், பூமியில் உள்ளவர்களும் வானவர்களும் நேசித்தால் நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்மை நேசிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.